கடவுளை எவன் ஒருத்தன் அறியிறானோ அவனுக்கு எந்த வேஷமும் கட்ட மனம் வராது எந்த வேஷமும் கட்ட முடியாது அவன் இருக்கிற மாதிரி தான் இருப்பானே தவிர அதில் எந்த தோற்றத்தை மாற்றவே முடியாது அவனால் ஆனால் கடவுளை அறியாதவன் வந்து பல தோற்றங்களை மாற்றிக்கலாம் அப்போவே தெரிஞ்சுக்கலாம் இவன் ஒன்றும் கடவுளை அறியலை அறியாத்தாலே இந்த வேஷமெல்லாம் கட்டுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம் சில அடையாளங்கள்மா எவன் மந்திரமோ ஒன்றும் சொல்ல நீ மந்திரம் ஒன்று இருக்குதுன்னு நினச்சிட்டின்னா இருக்கும் அது இல்ல கடவுள் இருக்குதுன்னு சொல்லி கடவுள் இருக்கும் நீ எதை நம்பர் பேய் இருக்குதுன்னா பேய் இருக்கும் பேய் இல்ல நான் தான் இருந்தீன்னா பேய் இருக்காது அது மாதிரி உன்னுடைய நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் காரணமே தவிர நிஜம் எதுவும் நிஜம்ன்றது நீயும் கடவுளும் தான் நிறைய மகான்கள் பத்தி எல்லாம் பேசிருக்கீங்க இறைநிலை எப்படி அடைஞ்சிருக்காங்க எப்படி போனாங்க நிறைய விஷயம் நமக்கு நீங்க நிறைய உதாரணத்தோட சொல்லியிருக்கீங்க பொதுவா சித்தன் சித்தம் பெற்றவர் அப்படின்னு எப்படி ஒருத்தர் அடையாளம் கண் நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படி சித்தம் பெற்றவர் மகாநானவர்கள் எப்படி இருப்பாங்க ஆற வாரத்தோடு இருப்பாங்களா இல்ல அமைதியா இருப்பாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க நான் முதல்ல என்னானது தெரியும் சித்தம் இல்லாதவ உலகத்தில் ஒருத்தம் கூட கிடையாது புழு பூச்சி கூட சித்தம் இருக்குது சித்தம் இல்லைன்னா ஒரு செயலும் செய்ய முடியாது அப்போ சித்தம் என்ன என்ன அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம் இந்த அறிவு சித்தறிவு பேரறிவு ரெண்டு அறிவு இருக்குது மனசோட இருக்குது ஒரு சித்தம் சித்தம் புத்தி அகங்காரம் மனம் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு அறிவு அந்த மனசோடு இருக்கிற அறிவு வந்து சிற்றின் பற்றியே நாடும் ஆனால் ஆன்மாவோட ஒரு அறிவு இருக்குது அது பேரறிவு அந்த பேரறிவாகப்பட்டது இறைவனியே நாடும் அப்போது அந்த இறைவனியே நாடன பேரறிவில் தான் சித்தர்கள் ஆனால் சாதாரண மனுஷனுக்கு சித்தம் இருக்குது மனம் கூட இருக்கிற சித்தம் இருக்குது ஆன்மா கூட இருக்கிற சித்தம் இல்லை ஏன்னா ஆன்மாவை இவனால் அறிய முடியாது ஆசையில் வாழ்கிற மனிதனால் ஆன்மாவை அறிய முடியாது ஆசையை ஒருத்த அழிக்கிறானோ அவனுக்கு தான் ஆன்மாவை அறிய முடியும் இது பட்டினத்தார் பேர் ராமகிருஷ்ணன் பரமாம்சர் ஒரு அழகான ஒரு கதை சொல்லுவார் முதல்ல வந்து நீ சென்னையை சுற்றி பார்க்கணும் வந்துட்ட சுற்றி பார்க்கணுன்னு வரும்போது நீ முதல்ல உன் லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ரூமை எடுது அது ரூமில் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் போய் சுற்றி பாருது பார்த்துட்டு வந்தீங்கன்னா ராத்திரியில் தங்கத்துக்கு உனக்கு ரூம் கிடைக்கும் ஆனால் லக்கேஜெல்லாம் மாட்டிக்கின்னு நீ சென்னையை சுற்றி பாட்டியிருந்தாக்கா ராத்திரி தங்கத்துக்கு உனக்கு இடம் இல்லாமல் போயிடும் அந்த மாதிரி முதல்ல மனிதனாகப்பட்டவன் போட்டவன் கடவுளை அறிஞ்சிடுவேன் கடவுளை அறிஞ்சிட்ட பிறகு இந்த உலகத்து விஷயத்தில் நீ ஈடுபட்டீங்கன்னா கூட இந்த உலகம் ஒன்று பிடிக்காது அப்படிப்பட்ட வழியை நீ தேர்ந்தெடுத்து அதில் பயணம் பண்ணணும் அந்த மாதிரி சித்தம்ன்றது ரெண்டு சித்தம் இருக்குது ஆன்மாவோட ஒரு சித்தம் இருக்குது அது பேரறிவுன்னு அர்த்தம் மனசோட ஒரு சித்தம் இருக்குது சிற்றறிவுன்னு அர்த்தம் சிற்றின்பம் பேரின்பம் ரெண்டு இன்பங்கள் இருக்குது அதே மாதிரி எல்லாமே ரெண்டு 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 ரெண்டாவே இருக்குது அப்ப நீ எந்த சித்தத்தை நான் கேக்குறது அவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க ஆரவாரத்தோட சித்தர்கள் என்றவன் எந்த வித ஆரவாரமும் எந்த ஒரு மனிதனோடும் உரவாட மாட்டோம் அவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அவனேங்க கண்டுபிடிக்குது அவனை அறிவோட வாழணும் அவனேங்க நீ கண்டுபிடிக்கிறது மனசோட தான் உன்னால் கண்டுபிடிக்க முடியும் மனமற்று வாழறணும்னா மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது ஆனால் மனிதனை அவன் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா அவனுடைய உடலோ வள்ளலாறு அஞ்சரை அடி மனுஷன் அவரை ஒரு போட்டோ எடுக்க முடியாது ஃபோட்டோ எடுத்தால் போட்டோ விழாது காரணம் என்ன ஒளியும் ஒளியும் சேர்ந்தால் போ போட்டோ விழாது ஒளியும் இருட்டும் சேர்ந்தால் தான் போட்டோ அப்போ அவர் உடலே ஒளியாக மாறிப்போச்சு அதனால் அவரை போட்டோ எடுக்க முடியல அந்த மாதிரி சித்தர்கள் வந்து ஒளியோடவும் வாழ்ந்துடணும் இறைவனோடவும் வாழ்ந்துடணும் அவங்கள வந்து சராசரி மனிதனால் அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது அப்படி மனிதன் அடையாளம் கண்டுபிடினா மனிதனை தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர மகான்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டம் மகான்கள் என்றுவன் ஞானிகள் என்றுவன் உலகத்தோட உறவாடி உலக மக்களுக்கு எவ்வளோ நன்மையை சொல்ல முடியும் செய்ய முடியுமோ செய்வோம் ஆனால் சித்தர்கள் வந்து மனிதனோட உறவாடுறது கிடையாது அவங்க மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தாங்க இறைவனோட வாழ்ந்தாங்க அவங்கள வந்து அறிய முடியாது நிறைய பேர் கற்பனையில் சொல்கிறாங்க நான் அந்த சித்தரை பார்த்தேன் இந்த சித்தரை எந்த சித்தரையும் அவனாலையும் பார்க்க முடியாது சும்மானா ஒன்றா ஓன சொல்லுகிறேன் சித்தர்கள் வந்து இந்த மனிதன் சட்ட பண்ணுறதே கிடையாது இந்த மனிதனுடைய சாவகாசமே அவன் வச்சுக்கிறது கிடையாது அதனால் சித்தர்களை அறிய முடியாது மகான்களே வந்து எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் இருந்தால்தான் மகான்கள் எல்லா வேஷமும் தெருப்பூத்த தெருப்பூத்தாடுற மாதிரி ஆடுறோம் மகான் கட்டியது ஒன்றும் அறியலை உலக விஷயத்துலேயே ஈடுபட்டு உலக விஷயத்தோட ஒட்டு வாழறான் அப்படின்னு அர்த்தம் ஏன்னா கடவுளை எவன் ஒட்ட அறியிறானோ அவனுக்கு எந்த வேஷமும் கட்ட மனம் வராது எந்த வேஷமும் கட்ட முடியாது அவன் இருக்கிற மாதிரி தான் இருப்பானே தவிர அதில் எந்த தோற்றத்தை மாற்றவே முடியாது அவனால் ஆனால் கடவுளை அறியாதவன் வந்து பல தோற்றங்களை மாற்றிக்கலாம் அப்பவே தெரிஞ்சுக்கலாம் இவன் ஒன்றும் கடவுளை அறியல அறியாதாலே இந்த வேஷம் எல்லாம் கட்டுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம் சில அடையாளங்கள்மா இப்போ நிறைய சித்தர்கள் நம்ம வழிகாட்டுறதுதான் நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க பல சித்தர்கள் மருத்துவமும் எழுதியிருக்காங்க ஐயா இப்போ இப்படி இருக்க சித்தாடல் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு அது நிறைய சித்தர்கள் நல் பிரச்சனை இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு அவர் சில மந்திரங்கள் சொல்லாலே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியும் வராங்க அப்படிப்பட்ட மகான்கள் பத்தி தான் சொல்லுங்க ஐயா சித்தர்கள் இருந்தால்தானே நடக்கும் இப்போ அப்படிதான் நடந்தங்க இந்த நிறைய பேர் எங்கிட்ட வாங்க நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் நீங்கள் நல்லா இருப்பீங்க அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் உங்க உடம்பு நோயில்லாம் எவனாலையும் எவன் நோயும் தீர்க்க முடியாது தீக்க ஆரம்பிச்சுட்டானா ஊரில் ஆஸ்பத்திரிகெல்லாம் தேவை கிடையாது டாக்டரே தேவை கிடையாது இவனே டாக்டரை மாதிரிலாம் இதெல்லாம் வந்து சும்மா நான் நம்புறது இல்லைம்மா அதெல்லாம் நானும் யாருக்கும் அதெல்லாம் பண்ணதும் கிடையாது பண்ண போறதும் கிடையாது என்னை நம்பி வந்தால் சில அறிவுரைகள் சொல்லுவேன்னு தவிர நான் மந்திரம் மன்றம் தந்திரம் எங்கிட்ட வா நீ இப்படி ஆயிடுவோ அப்படி ஆயிடுவோன்னு நான் சொல்கிறதும் கிடையாது இன்றைக்கி நிறைய இடத்துல அப்படி சொல்லி ஜனங்க ஏமாண்டதுன்னு இருக்குது அது அவங்கவுங்க விருப்பம் நம்ம அதை சொல்ல முடியாது தடுக்க முடியாது ஏன்னா அவங்க விருப்பப்பட்டு போகிறாங்க அதனால் அதெல்லாம் எவன் மந்திரமும் ஒன்றும் சொல்ல நீ மந்திரம் ஒன்று இருக்குதுன்னு நினச்சிட்டீங்கன்னா இருக்கும் அது இல்லை கடவுள் இருக்குதுன்னு நினச்சிட்டீங்கன்னா கடவுள் இருக்கும் நீ எதை நம்பர் பேய் இருக்குதுன்னா பேய் இருக்கும் பேய் இல்லை நான் தான் பேயின்றனா பேய் இருக்காது

அடுத்தவங்கிட்ட போய் மந்தத்துக்கும் தந்தத்துக்கும் தாயத்துக்கும் ஏன் நிக்கிற காரணம் என்ன உன்னுடைய ஆசை இதை விட நான் இப்படி ஆயிடலாம் நான் அப்படி ஆயிடலாம் அவர்கிட்ட போன அப்படி ஆயிடுவா அவன் பார்த்தான் சரி நல்ல ஏமாளி வந்திருக்கிறான் அப்படின்னு ஏமாத்துறான் இது அவன் மேலே தப்பு கிடையாது நீங்கள் செய்கிற செய்யற அதெல்லாம் ஏன்னா அவன் கூட தேடி வரல நீ தானே அவனை தேடி போற அப்ப நீ தானே ஏமாந்துட்டு வர அதனால நீ இதெல்லாம் நம்ப கூடாது நீ அப்போ இந்த மேலெல்லாம் நீ நம்புறனா உனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் கடவுளை நம்புற உனக்கு வேற உலகத்தில் எதுவுமே இல்லைன்ற நம்பிக்கை வரணும் நான் நிஜம் கடவுள் நிஜம் கடவுளை என்னை காப்பாற்றுவார் பிறந்ததுலேருந்து மந்திரமா காப்பாற்றிச்சேன்னா பிறந்ததுலேருந்து அர்த்தவனா என்ன காப்பாற்றினா பிறந்ததுல கடவுள் தானே காப்பாற்றுவார் அப்போ நான் சாகரவரையும் கடவுள் காப்பாற்றுன்ற நம்பிக்கையோட வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும் நீ உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குது நீ சு துன்பப்படுற வாழ்க்கையில துன்பப்படுற இந்த துன்பம் ஏன் வந்தது நான் நல்லா உழைக்கிறேன் நல்லா சம்பாதிக்கிறேன் நல்லா சாப்பிடுறேன் ஆனா எதுக்கு எனக்கு இந்த துன்பம் வரணும் இதுக்கு என்ன காரணம் உட்காந்து கண்ணை மூடி யோசி யோசித்தினா இருக்கு ஒரு விடை கிடைக்கும் அந்த விடையை சீர் பண்ணிக்கோ உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் நீ அதை விட்டுட்டு அது போய் ஏமா அந்த உட்காந்து நின்ஜினா அவன் பணம் தான் செய்வான் தான் சொல்றான் பாவி பணம் பறிக்க வருவா அவனுக்கு ஏழுநாருக்கு காசியில் காத்திருக்குதுன்றா ரகஸ்தீ அதனால இந்த தெய்வ வழிபாட்டை சொல்லி காசு பறிக்கிறதோ மந்திரம் பண்றதோ தந்திரம் பண்றதுன்னு ஏமாத்துறதோ பண்ணால் காசில ஏழு நரகம் ஒன்று காத்துங்குதுரான்ற அகஸ்து அதனால அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது காசு கோஷம் இப்போ இங்க கூட காசு கொடுக்குறாங்க டொனேஷன் கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்க இன்னைக்கு இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு பில்டிங் கட்டிங்கிறோம் இது யாருக்காக கட்டுறோம் எனக்காகவா இல்லை என் மனைவிக்காகவா இல்லை என் பிள்ளைங்களுக்காகவா கிடையாது பொது இந்த உலக மக்கள் உபயோகப்படுத்திக்கணும் நம்ம மறைஞ்சிடலாம் நம்ம கொடுத்தவங்க உழைப்பும் மறையக்கூடாது நான் செய்த நானும் மற என்னுடைய உழைப்பும் மறையக்கூடாது அப்படின்றதுக்காக செய்துன்னு அந்த மாதிரியான செயல்களை செய்யணுமே தவிர ஏமாற்றக்கூடாது தெய்வீகத்தை வச்சு ஏமாத்தனா நமக்கு நரகம் நிச்சயம் சொல்லு இன்னொரு கேள்வியா இது கேள்வின்னு சொல்ல சொல்கிறத விட எனக்கு ஒரு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன் இப்போது பட்டினத்தாரோட

அந்த சீராளனுடைய தந்தை என்ன பண்ணுவார்னா சாப்பாடு செய்தார்னா யாராவது ஒரு சிவனடியாருக்கு போட்டு தான் அன்னைக்கு அவர் சாப்பிடுவார் இது ப அவங்க பழக்கமாக வச்சுன்னு வர்றார் ஒரு நாள் சொல்கிறாரு ஒரு சிவனடியார்கிட்ட போய் சொல்கிறாரு ஐயா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடணும் நீங்கள் இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் நீங்கள் சாப்பிட்ணுன்ற அப்போ அவர் சொல்கிறாரு நான் உங்கள் வீட்டில் சாப்பிட்ணுன்னா என்னப்பா நான் உன் வீட்டில் சாப்பிட்ணா எனக்கு உன்னுடைய பிள்ளையனுடைய கறி வேணும் அப்படின்ட்டு அப்போ இவர் மருந்தை போடுறாரு என்னடா அது பிள்ளையனுடைய கறி கேட்குறாரு சிவபக்தன் இது எப்படி பாவமாக இருக்குது அதே நேரத்தில் அவர் சிவபக்தன் சாப்பிடுவாரா ஆனால் சாப்பிடாதவர் எப்படி இதை கேட்டார் அப்படின்னு குழப்பம் வந்துட்டு அவர் சொல்கிறாரு சரி பரவாயில்ல நான் செய்து வைக்கிறேன் வாங்கன்ட்டு மனைவியை தலையை பிடிக்க சொல்கிறார் கணவன் கழுத்தாக இருக்கிறார் நீங்கள் செய்வீங்களா நீங்கள் ஆ அதனால் இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம் ஆனால் அவங்க செய்தாங்க கருத்தறுத்து கறி சமைச்சிட்டாங்க சாப்பிட போகும்போது பிள்ளைய கூப்பிடுன்றார் யார் சிவபக்தர் அப்போ அந்த சாதம் போட்டு ஒரு சொல்கிறார் ஏன்னா பைத்திய கத்தானமாக ஆள் தான் புள்ளை கறி போயணும்னு சமைச்சு வைக்கன்னு சொன்னால் திருப்பி பிள்ளையை கூப்பிடுன்றாங்க வரும் எங்கேருந்துடும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு அப்போ அவர் சொல்கிறார் இல்லை ஐயா பிள்ளைகரியை தான் சமைச்சி வச்சுக்கிறேன் அவன் எப்படி வரும் நீ கூப்பிடு வாசலில் போய் கூப்பிட்டாக்கா சீராக வரும் அப்போது அந்த தந்தையனுடைய பக்தியை மதிக்கிறதுக்காக அவன் நம்பிக்கையை தெரிய உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக கடவுளே அவதாரம் எடுத்து இந்த மாதிரியான வேலை செய்கிறார் அதே மாதிரி பட்டினத்தாரனுடைய சீடன் பத்ரகிரி வந்து குரு பக்தியும் தி சிவபக்தியும் நிறைஞ்சவர் அந்த குருவுக்கு வந்து அந்த சீடனுடைய பக்தி உணர்த்தணுன்றதுக்காக அந்த குருவும் உலகத்துக்கு வெளிப்படணும் ஏன்னா படினத்தால் சாதாரணமான மகான் கிடையாது மற்ற மகான்மாலும் கிடையாது அவர் எல்லாத்தையும் தொடர்ந்து கோடிக்கணக்கில் வச்சிருந்த ஒரு அரசனோட பெரிய பணக்காரன் அவர் வந்து துறவி ஆனார் அப்படிப்பட்ட துறவி இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றதுனால என்ன பண்ணார்னா பத்திரகிரிக்கு திருவிடை மருந்தூரில் மோட்சம் கொடுத்தார் மோட்சம் கொடுத்தோடனே அப்போ சொல்கிறார் பட்டினத்தார் என்னுடைய சீடனுக்கே மோட்சம் கிடைச்சது எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னும்போது கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளின்றதங்க காட்டுறோம் இந்த கோவிலுக்கு போக உனக்கு மோட்சம் கிடைக்கன்னு சொல்லியிருக்கலாம் கடவுள் ஆனால் சொல்லலை இந்த கரும்புனுடைய மொனை உனக்கு எங்கே திட்டிக்குதோ அங்கே மோட்சம்ட்டார் அதனால் அவர் எல்லா ஊருக்கும் போக வேண்டியதாக போச்சு எல்லா ஊருக்கும் அவர் போகிறதுனால அவர் புகழ் உலகம் புல்லா பரவி போச்சு அப்போது ஒரு பக்தனுடைய புகழ் பரவணும் பக்தனுடைய செயல் உலகத்துக்கு தெரியணும்னா கடவுள் சில துன்பங்களை கொடுத்து அவனை வெளிப்படுத்துறாரு அப்படி வெளிப்படுத்தின பட்டினத்தா தான் கடைசியில் திருவத்தூரில் வந்து சமாதி ஆகுறாரு அந்த சமாதி அவருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு அவரே சொல்கிறார் அது கடவுள் எப்படி இருப்பான் அப்படின்னா ஏதோ சின்ன பொருளா அப்படின்னா இல்லைடா அது பூமிக்கு ஆகாயத்து சமமா இருக்குதுடா அப்படிப்பட்ட பொருள் அது ஆனால் தோற்றத்தில் பார்க்கும்போது அது சின்ன சிவலிங்கமாக தெரியுது அப்படின்ட்டு சொல்கிறாரு கண்டம் கரியதாம் கரும்பு கண்ணோன் உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு திட்டிக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்பு கரும்புன்றது அப்போ திருவத்தூர் கடற்கரையில் இருக்குது ஒற்றி ஊரார் கோயில் அந்த ஒற்றி ஊரார் கோயிலில் அவருடைய சமாதி அப்போது அந்த ஒற்றி ஊரார் கோயில் அவருடைய சமாதியை வந்து அடையும் போது அவருடைய மனநிலை ஆனந்த கூத்தாமிச்சாங்க அப்படி சமாதியானார் அவர் ஆனால் எல்லா மகான்களும் ஞானிகளும் சமாதிகள் அடைஞ்சாங்க ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னே ஒரு கடவுளோடு இணைஞ்சார் பட்டினத்தால் அதே மாதிரி பத்ரகிரி கடவுளோடு இணைஞ்சார் அதே மாதிரி வள்ளலார் கடவுளோடு இணைஞ்சார் இதெல்லாம் உலகத்தில் சாத்தியமில்லாத விஷயங்கள் மற்ற மதங்கள்லையோ மற்ற இதுகள்லையோ சாத்தியமே கிடையாது அது இந்து மதத்தில் மட்டும்தான் சாத்தியம் காரணம் என்ன இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி கண்டு வச்சான் மற்றதெல்லாம் மதத்தை வழிபட வழி கண்டுபிடிச்சி வச்சான்

யூடியூப்பில் மணி பன்னெண்டு மணி வரைக்கும் கேட்பேன் சொல்லுரு கேட்டு ரொம்ப பிடிச்சி போச்சே சரி அதனால் ஐம்பத்தி மூணு வயது ஆனாலும் பரவாயில்ல எப்படியாவது நீங்க வந்து ஜீவ ஜோதி ஆத்ம ஜோதி பரம் ஜோதி மனு இருக்குதுன்னையே நம்ப உடம்பு இருக்கிற ஜீவ ஜோதியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்குறேங்க ஐயா எனக்கு விடாம முயற்சின்ற ஒரு தன்மைக்குள்ள தன்னம்பிக்கையில் வந்திருங்கண்ணா எப்போ விடாம முயற்சி விடாம முயற்சின்னு ஒரு தன் தன்மை தன்னம்பிக்கையோடு வந்திருக்குறேங்கய்யா சார் என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது நான் சாதாரண உன்ன மாதிரி ஒரு ஆள் உன்னுடைய முயற்சி தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய முயற்சி தான் வெற்றி அடைய வைக்குமே தவிர சில இடத்துல சில சாமியாரன் சொல்லுவாங்க எங்கிட்டவா உனக்கு ஆசீர்வாதம் நீ பெரிய பேர் இயராஜாவாயிடுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏமாத்தத்தில் என் வேலை இல்லை என்னால் வந்து எல்லாருக்கும் நான் என்னுடைய ஆசீர்வாதத்தில் ஞானத்தை அடைஞ்சிடுவாங்கன்னா இங்கே உபதேசம் தேவையில்ல ஏதாவது தள்ளிலையும் கை வச்ச கூட்டு காமிச்சிடுவேன் போய் கடவுளை அதனால குரு ஆசீர்வாதம்ன்றது வேற அந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டு அதில் பயணம் பண்ணுறது தான் முக்கியம் குரு ஆசீர்வாதம் தான் போகிறவங்க வரவங்க காலில் எல்லாம் ஊழ்ந்தால் ஒரு புண்ணியமும் கிடையாது இப்போ நீ யாருன்னு எனக்கு தெரியாது நீ சொல்லி தான் இருந்து வந்துக்கிறேன்னு தெரியும் உனக்கு என்னான்னு நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன் இந்த மாதிரி முட்டாள்தான் தான் எல்லாரும் பண்ணி நினைக்கிறேன் ஊரெல்லாம் இந்த கொட்டை கட்டிங்கிருவேன் கொண்ட போட்டு காவி கட்டிங்கிருவேன் காலில் எல்லாம் போய் விழுந்து ஏமாந்து என்ன பயனு அதனால தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்றேன் தாய் துவப்பம் காலில் உழு ஏன்னா நீ உன் புள்ள கெட்டவனு தெரியும் ஆனா கெட்டவன்னு ஒரு தாய்க்கு தெரிஞ்சாள் என் புள்ள ஒரு நாள் நல்லவன் மாறிடுவான்ற நம்பிக்கையோட ஆசீர்வாதம் பண்ணுவான் என் புள்ள கெட்டவன் தெரியும் நாளைக்கு என் புள்ள நல்ல வழியில நல்லா வாழ்வான்ற நம்பிக்கையோட ஆசீர்வாதம் பண்ணுவான் தகப்பன் போற மறவனுக்கு எல்லாம் என்ன தெரியும் உன்னை பத்தி உன்னை பத்தியே தெரியாத அவன் என்னன்னு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான் இந்த மாதிரி மூடத்தனமான வேலை செய்யாதீங்க யாரு காலையும் விழாதங்க தயவு செய்து என் காலையில் விழாதிங்கன்னு சொல்றதுதான் நல்லதான்

அது பத்து மார்க் நிறைய வருது அது போல ஏதாவது விட்டுட்டா சரி இப்ப மூணு மாசமா யூடியூப் ஆரம்பிச்சாத்தியா வருஷமா யூடியூப் பாக்கிறவங்க வந்து இருக்க

எழுவத்தி ஏழு வயசு சிங்கப்பூர்ல இருந்து ஒரு அம்மா கொண்டு பண்றாங்க எனக்கு எழுவத்தி ஏழு வயசு சாமி இந்த வயசுல இப்பதான் எனக்கு இந்த வழிகள் தெரிஞ்சுது நான் அதை அடையணும் அதுக்கு என்ன வழி அத போய் எப்படியாவது என்னுடைய மரணத்துக்குள்ள அதை அடையணும்ன்ற நம்பிக்கையோட கேக்குறாங்க நீ அம்பத்தி மூணு அம்பத்தி மூணு அம்பத்தி மூணு அஞ்சு வாட்டி சொல்ற நான் என்ன சொல்றேன் இளமையில ஒரு பத்து வயசு பையன் ஓடுவான் அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவோம் இப்ப ஐம்பத்தி மூணு வயசுல அஞ்சு கிலோமீட்டர் ஓட முடியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடிக்கும் அதனால கிடைச்ச வரைக்கும் லாபம் போ எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்காத அதனால உன் வயசுக்கு ஏத்த மாதிரி உன் நினைப்ப உருவாக்கிக்கும் உன் வயசுக்குள்ள போய் இளமை வயசை உருவாக்காத உருவாக்கினா உரப்பு கிடையாதுங்க சட்டி காலியா போச்சு எல்லாம் இப்ப சொரணா கூட ஒன்னும் அகப்பையில கிடைக்காது அதனால கடிச்ச வரைக்கும் அதை சாப்பிட்டு பயணம் பண்ணிட்டு போரும் கண்டிப்பா வரும் உண்மையா செய்தினா கண்டிப்பா வரும் தோட்டத்தில் மாங்குயில் கூப்பிடுது தோட்டத்தில் மாங்குயில் கூப்பிடுது புது மாப்பிள்ளை வந்து சாப்பிடவும் அஞ்சாதே பாருங்கடி வாழைப்பண்ணுறாரு புது மாப்பிள்ளை யாரு மதுரை புது மாப்பிள்ள உயிர் பழைய மாப்பிள்ள உடம்பு அதனால குயில் கூவது நாடம் வந்துச்சா அதனால குயில் கூவது இந்த உயிர் அங்கிருந்து வந்ததான் நீ அதோட போய் சேர்ந்துடு அப்படின்ற அங்கே நான் உனக்கு இனிப்பான மாங்கனி இருக்குது அதை சாப்பிட்டு